குயவனே உன் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல.
இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒரு கர்த்தருடைய விசுவாசி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு நம்மை உருவாக்குகிறவராக, நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 10 முதல் 13 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது நம்முடைய சிறையிருப்பு மாறும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சிறையிருப்பு என்ற வார்த்தை முன்னோர்களின் சாபம் சிலரை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கலாம், அல்லது கொடுமையான வியாதி ஒரு மனிதனை அல்லது ஒரு குடும்பத்தை ஆட்டி படைத்துக் கொண்டே இருக்கலாம். இன்னும் பலவிதமான பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் உடைய நிகழ்வுகள் காணப்படலாம். இவையெல்லாம் ஒரு மனிதனை அடிமையாக்கி விடுகிறதை அல்லது சிறைப்பட்டு போன ஒரு அனுபவத்தை அவனுடைய வாழ்க்கையிலே நாம் காண முடியும். எனவே இவ்விதமான சாபங்கள், பாடுகள், வேதனைகள், பலவீனங்கள் எல்லாம் மாறி போகும்படியாய் ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எப்பொழுதென்றால் நான் அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் நம் நடுவிலே பெரிய காரியங்களை செய்கிறார். அது மாத்திரமல்ல, வெறுமை மாறி போகும். பேரன் லேண்ட், தரிசு நிலம் என்று சொல்லுவார்கள். இந்த தரிசு நிலத்திலே ஒன்றும் இருப்பதில்லை. மாறாக அதை நாம் பண்படுத்துகின்ற பொழுது, அதை நாம் உருவாக்குகின்ற பொழுது ஆண்டவர் நல்ல பலன்களை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அவண்ணமாக நம்முடைய குடும்ப தேவைக்காக நாம் கர்த்தரை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் வெறுமையை எடுத்து போட்டு, குறிப்பாக குழந்தை இல்லாத தன்மை எடுத்து போட்டு, கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கும் பலன் என்ற வார்த்தையின்படி அவர் குழந்தைகளை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அவாந்திர வெளியானது காடாக மாறும். அவாந்திரம் என்பது பாலைவனத்தை குறிக்கிறது.
இந்த பாலைவனத்தில் கூட ஆண்டவர் செழிப்புள்ள விளை நிலங்களை உண்டாக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது அங்கே மேய்ப்பர்களின் சத்தம் கேட்கும், பட்டணங்களில் ஜனங்கள் குடியிருப்பார்கள் என்றெல்லாம் நாம் இந்த பகுதியிலே ஆழமாய் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவனை நோக்கி பார்க்கின்ற பொழுது உடைந்து போன ஒரு வாழ்க்கையிலே ஆண்டவர் அவர்களை ஒட்ட வைக்க போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை சிலர் குடும்ப பிரச்சனை நிமித்தமாய் குடும்பம் உடைந்த நிலைமையிலே காணப்படலாம், பிரிந்து போன ஒரு நிலைமையிலே காணப்படலாம். ஆனால் நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் அங்கே ஒரு இணக்கத்தை, ஒரு தெய்வீக அன்பை அவர்களுக்குள்ளே கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நாம் தொடர்ந்து இன்னும் வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது எந்த ஒரு கர்த்தருடைய விசுவாசி, எந்த ஒரு கர்த்தருடைய மனிதன், அல்லது எந்த ஒரு மனிதனாய் இருந்தாலும், எந்த ஒரு ஜனத்தானாயினும் இருந்தாலும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு பயந்து அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு உங்களுடைய சிறுமையை, உங்களுடைய வெறுமையை, உங்களுடைய பலவீனங்களை எல்லாவற்றையும் நீக்கி போட்டு உங்களுக்குள்ளே ஒரு புதிய காரியத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கை என்னும் பயணத்திலே நீ ஒருவேளை மிகவும் துவண்டு போன ஒரு நபராய் காணப்படலாம். இனி நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, இதற்கு மேலாக என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது, அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, அவர் உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிக்கிறார் என்ற வசனத்தின்படியே ஆண்டவர் உங்களுடைய வெறுமையை எடுத்து போட்டு, உங்களுடைய குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் தவிப்பையும் நீக்கி போட்டு மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை உருவாக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரே, என்னுடைய வெறுமையை பாரும், என்னை ஆசீர்வதியும், என்னை உருவாக்கும் என்று நாம் கர்த்தருடைய சமூகத்திலே ஆண்டவரை நோக்கி கேட்போம். கர்த்தர் உங்களை உருவாக்குவார். நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே உங்களை நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.